சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பழம்பெரும் நடிகர் மேஜர் சுந்தரராஜன் மகன் இந்த பிரபல நடிகரா, இவ்வளவு நாள் தெரியாம போச்சே. சமீபத்தில் புகைப்படங்கள் வைரலாக பரவி வருகிறது. குறிப்பாக தமிழ் சினிமாவில் மேஜர் சுந்தரம் அவர்களை இன்றும் இருக்கும் தலைமுறை கூட மறக்க முடியாதது. ஒரு வசனத்தை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் பேசுவதுதான் இவரது பாணி. இவரது குரலை இன்று இருக்கும் பலர் நகைச்சுவை கலைஞர்களும் மிமிக்ரி செய்துதான் வருகிறார்கள். மேஜர் சுந்தரராஜன் மக்கள் அறிந்திருந்தாலும் அவரது மகனை யாருக்கும் தெரிந்திருக்காது. ஆனால் அவரும் ஒரு பிரபல நடிகர் என்பதும் தற்பொழுது சமூக வலைதளங்களில் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழ் சினிமாவில் ஒரு நடன இயக்குனராக அறிமுகமானவர் தான். 1991ஆம் ஆண்டு நடிகர் பிரசாந்த் நடிப்பில் வெளிவந்த அழகன் படத்தில் கோழி கூவும் என்ற பாடலில் நடனமாடியுள்ளார். அதன் பின் இயக்குனர் பாலச்சந்திரன் அவர்களது பல்வேறு படிப்புகளிலும் நடித்துள்ளார். இதுவரை தமிழில் இருவர், கிரி, அரண்மனை போன்ற பல்வேறு படங்களிலும் நடித்துள்ளார். கௌதம் சுந்தரராஜன் தற்பொழுது மணிரத்னம் இயக்கியுள்ள செக்கசவந்த வானம் படத்தில் நடிகர் விஜய் சேதுபதியின் உயிர் போலீஸ் அதிகாரியாக நடித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. தமிழ் திரையுலகை பொறுத்தளவிற்கு பழம்பெரும் நடிகர்களது மகன்கள் தற்பொழுது என்னவாக இருக்கிறார்கள், அவர்களது வாழ்க்கை என்ன, அவர்கள் பணத்திற்கு என்ன செய்கிறார்கள் என்ற பல்வேறு விமர்சனங்களும் சமூக வலைதளங்களில் முன்வைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அப்பொழுது பழம்பெரும் நடிகர்கள் அதிக அளவு சம்பளம் வாங்கவில்லை. 5000, 10,000, 20,000, அதிகபட்சம் 1 லட்சம் வரை தான் சம்பளமும் வாங்கியுள்ளனர். அந்த 1 லட்சம் என்பது தற்பொழுது நிலவரப்படி பல நூறு கோடி என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் மேஜர் சுந்தரராஜன் அவர்களை பொறுத்தளவிற்கு அந்த பணத்தை சரியான வழியில் முதலீடு செய்துள்ளார். பலரும் பெண்கள் பல்வேறு அசம்பாவிதங்களில் பணத்தை செலவு செய்யக்கூடிய காலகட்டத்தில் வருமானத்தை ஈட்டும் வகையிலும் எதிர்காலத்தை கணக்கில் கொண்டு தனது ஒட்டுமொத்த பணத்தையும் ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள், குறிப்பாக ஹோட்டல்கள் என்று ஆரம்பித்து தனது மகன், பேர குழந்தைகள் போன்றவர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடக்கூடாது. ஏனென்றால் மூன்றாவது தலைமுறை எப்படியும் ஏழையாகத்தான் மாறும். அதை நிச்சயம் நான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னால் முடிந்த அளவிற்கு 5 தலைமுறையாவது நன்றாக இருக்க வேண்டும் என்ற அளவிற்கான ஒட்டுமொத்த உழைப்பையும் தனது படங்கள் மூலமாக வந்த பணத்தை முதலீடு செய்து தற்பொழுது அதிக அளவில் பணத்தை சேர்த்து வைத்த நடிகர் மகன் தற்பொழுது அவரது தந்தை போலவே சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்பதற்காக படங்களில் நடித்தார். ஆனால் அவரால் முழுமையாக படங்களில் வெற்றியடைய முடியவில்லை. தனது தந்தை சம்பாதித்து கொடுத்த பணத்தை தற்பொழுது பாதுகாத்து வருகிறார் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.